வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய சுப்ரீம் கோர்ட் செய்தி, பொய் வழக்குகள் போடும் போலீசார் மீது வழக்கு தொடர முன் அனுமதி தேவையில்லை. ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த பொய் குற்றச்சாட்டு சொன்னால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு சட்டம் கொண்டு வர்றது நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற சட்டம் வந்து பாதிக்கப்பட்டவர் என் மேலே பொய்யான மன உளைச்சல் கொடுத்தாங்கன்னு சொல்லி அப்படி தான் கேஸ் கொண்டு போக முடியும். எனக்கு இந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்தாங்க பொய் கேஸ் போட்டுன்னு சொல்லி அப்படியெல்லாம் போராட வேண்டிய இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பொய் கேஸ் போட்டாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி என்னுடைய கருத்தை வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். இந்த கேஸ் வந்து இந்த இன்றைக்கி வீடியோவில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து போலீஸ் அதிகாரிகள் பொய்யான, இப்போ ஒருத்தர் பிடிக்காதவன் இல்லை ஒரு பார்ட்டிகிட்ட காசை வாங்கிட்டு இன்னொரு பக்கம் எதிர்பார்ட்டி மேலே பொய்யான குற்றச்சாட்டு போடுறதோ பொய்யான வழக்கு போடுறது, அதுக்கு பொய்யான சாட்சிகளை உருவாக்குறது அப்படிங்கிற மாதிரி நடந்திருந்ததுன்னா அவங்க மேலே அந்த போலீஸ் அதிகாரி மேலே கேஸ் போடுறதுக்கு அரசாங்கத்தினுடைய முன் அனுமதி தேவையில்லை. இந்த முன் அனுமதி சிஸ்டம் எதுக்காக இருக்குன்னா, actually prevention of corruption act, அதாவது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளில் வந்து அந்த குற்றச்சாட்டு ஒரு அதிகாரி மேலே பண்ணுறாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்க பெர்மிஷன் கேட்கணுன்ற காரணம் வந்து, இல்லைன்னா சும்மாவே ஒரு குற்றச்சாட்டு போட்டு இழுத்தடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். அந்த கேஸினுடைய சாராம்சத்தை பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் என்கொயரி இருக்கும். உண்மையிலேயே லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னா டிபார்ட்மெண்ட் என்கொயரி இருக்கும், துறை ரீதியான விசாரணை. அதுகளில் உண்மைன்னு இருக்குன்னா அவங்க கொடுத்துருவாங்க, பெர்மிஷன் கொடுத்துருவாங்க கேஸ் போடுன்னு சொல்லி. கேஸ் நடத்துறதுக்கும் பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி சட்டத்தில் இடம் இருக்குது. அது காரணம் என்னென்னா, நியாயமாக பணி செய்கிற அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டு வர்றதுக்கான முகாந்திரம்லாம் நிறைய இருக்குது. அப்படி யாருமே எந்த வேலையும் செய்ய பயப்படுவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு, இவன் கேஸ் போடுவான்னு சொல்லி அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறக்காக தான் முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காரு. அது ஒரு பாதுகாப்பு அம்சம். அதுக்கு அர்த்தம் வந்து லஞ்சம் வாங்கிட்டு போனாலும் தப்பிச்சு போகிறதில்ல. லஞ்சம் வாங்கினாங்கன்னு குற்றச்சாட்டுனா முதல் துறை ரீதியான விசாரணை இருக்கும், போலீஸார் விசாரணை ஒரு பக்கம் இருந்தாலும். அது போக குற்றச்சாட்டில் முகாந்திரம் இருக்கையில் வந்து அரசாங்கம் வந்து பெர்மிஷன் கொடுத்துரும். அந்த அதிகாரிகள், தலைமை அதிகாரிகள் யாரோ ஹெட் ஆஃப் the department அல்லது அரசு அப்படிங்கிறதுல வந்து அவங்க கொடுக்குறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. இந்த போலீஸ்காரங்க அப்படி பொய்யான ஒரு கேஸ் போட்டாங்கன்னா அது அவங்களுடைய பணியின் பால் உள்ளது கிடையாது, இது நடத்தையின் பால் உள்ளதுங்க மாதிரி கோர்ட் சொல்லியிருக்காரு. இது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு உத்தரவு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்து சட்டமாகும் நம் நாட்டில் புதிய சட்டம் வரும் வரை. அப்படி இருக்கும்போது இது சட்டமாகத்தான் எடுத்துக்கணும் நம்ம. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், பொய்யான வழக்கு பதிவு செய்தாலோ அல்லது பொய்யான ஆதாரங்களை தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை விசாரிக்க முன் அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கு காரணம் வந்து இது அவங்களுடைய பணியின் கீழ் வராது, இது அவங்களுடைய நடத்தையின்படி வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மிகவும் தேவையான வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த மாதிரி தீர்ப்பு இதை போலீஸ்காரர்களுக்கே தெளிவாக சொல்லணும். ஏன்னா போலீஸில் மிக மிக அருமையாக பணி செய்யும் மிக அதிகமான போலீஸ் அதிகாரிகள் இருக்கின்றனர். பட் தவறு செய்யும் சில போலீஸ் அதிகாரிகளால் மொத்த துறையே பேர் கெட்டு போகிற மாதிரி ஆகிறது ஒரு கொடூரமான உண்மை. இன்னொன்று, போலீஸ் திறம்பட செயல்படுவதற்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இருந்ததுன்னா அவங்க மிக அதிகமான திறமையான இதில் செய்வாங்கிறதும் சந்தேகம் இல்லை. பட் குறைகள் இருக்கிற இடத்துல அதை தடுப்பதற்கு இந்த மாதிரி இருக்க வேண்டும். அதில் வந்து இது இன்னும் ஒருபடி மேலே போகலாம். ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஒரு கேஸு முடிவு வரும்போது இது பொய்யாக ஜோடிக்கப்பட்டது, அதனுடைய போலீஸ் அதிகாரிக்கு இதில் உடந்தை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு முடிவு பண்ணுச்சுன்னா அரசாங்கம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஒன்று வந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது கோர்ட்டு முடிவே வந்து இது இந்த போலீஸ் அதிகாரி வந்து பொய்யான குற்றச்சாட்டை பதிவு செய்து தெரிந்தே தெரியாமல் பொய்யான குற்றச்சாட்டு கொடுத்தவங்கிறத அவங்க மேலே பண்ணணும். ஆனால் புனைவதற்கு, பொய் கேஸை புனைவதற்கு போலீஸ் அதிகாரியும் உடந்தை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டால், அது கோர்ட்டு அந்த முடிவுக்கு வந்தால் அந்த அதிகாரி மேல் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு வழிகாட்டுதல் இருப்பது நல்லது என்பது நம் கருத்து. இந்த மாதிரி இருந்தால்தான் குறைகள் தவிர்க்க முடியும், குறைகளை அட்லீஸ்ட் குறைக்க முடியும். இல்லைன்னா பிடிக்காதவங்க மேலே என்ன தேவை ஒன்று போட்டு கடைசியில் அவங்க தண்டிக்கப்படுறாங்க இல்லை தப்பிக்கிறாங்க, பட் லோன் படுறது பட்டு தான் ஆகும். அந்த மாதிரி ஆகி போயிடுது. இந்த சில நம் நாட்டில் இப்போ நடக்கிற அவதூறு கேஸுகளில் நிறையா அந்த மாதிரி தான். அரசாங்கத்துக்கு செய்கிற செயல்பாட்டில் குறை சொல்லிவிட்டா எதையா ஒரு கேஸில் போட்டு வச்சுட்டு, சமீபத்தில் அல்லு அர்ஜுன் அப்படின்னு ஒரு நடிகர், அந்த கேஸும் வந்து அரசாங்கமே தவறு செய்கிறதோ என்று எனக்கு தோன்றுகிறது. என்னென்னா அந்த கேஸை பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் ஷோ, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஷோ ஏதோ பண்ணுறாங்க. அதை பார்க்குறதுக்கு டிக்கெட் எடுத்து வர்றவங்க, பாஸில் வர்றவங்க எல்லாம் நிறையா இருப்பாங்க. அது தேட்டரில் நடக்கிறத பார்க்குறதுக்கு இந்த நடிகரும் வருகிறார். இவர் வர்றதுனால மிகப்பெரிய கூட்டம் வருது. இவர் வர்றாருங்கிறதுக்காக பாதுகாப்பு வேணும்னு சொல்லி தேட்டர்லேருந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அது கொடுத்தாங்களா கொடுக்கலைங்க ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் பெர்மிஷன் கேட்காம இவங்க வந்துட்டாங்க அல்லது பெர்மிஷன் வாங்காமல் இந்தவர் வந்தது தப்பு அப்படிங்கிறது மிகவும் தவறான வாதம் என்பது நம் கருத்து. ஒரு தியேட்டர் உள்ள தனிப்பட்ட முறையில் பார்க்க போகிறது, அப்பவும் கூட்டம் அதிகமாக வரும்னு சொல்லி தியேட்டர் சார்பில் ஏற்கனவே லெட்டர் கொடுத்து நீங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்கணும், என்ன காரணம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி இல்லை, உத்தரவு கொடுக்காம இருந்தால் அது டெர்லிக்ஷன் ஆஃப் டியூட்டி. அந்த போலீஸ் அதிகாரிகள் அதை ஏன் உத்தரவு, அதுக்கு எஸ் நோ கொடுக்குறோம், இல்லை இன்ன காரணத்துக்காக கொடுக்க முடியும், இப்போ நீங்கள் நடத்த முடியாது அப்படின்னு அது ஒரு வேலிட் ரீசன், உண்மையான காரணம் எதுவாக இருக்குமே ஆனால் அவங்க தடுக்கவும் செய்யலாம். ஏன்னா சட்டம் ஒழுங்கு, லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், பொது ஜனத்தினுடைய ஒரு நலனுக்காக இது செய்யக்கூடாது அப்படின்னு நிரூபிக்க முடியும்னா போலீஸ் வந்து அதுக்கு மறுப்பு கொடுக்கலாம். எதுவுமே சொல்லாமல் இருந்துக்கிட்டு அவங்க எங்கிட்ட பெர்மிஷன் சொன்னாங்க, வந்தது தப்புன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போகிறதுங்கிறது, கேஸ் விசாரிக்கணும், என்ன நடந்ததுன்னு விசாரிக்கணும்னா வேறு. ஆனால் அந்த நடிகரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறது வந்து மிகவும் மட்டமான அணுகுமுறை, அரசியல் அணுகுமுறைன்னு தோன்றுறது. அது அந்த முதலமைச்சரே வந்து யாரும் சட்டத்துக்கு மேலே உள்ளல கட்டாயம் இல்லை. இவர் ஒரு மீட்டிங் போகிறாரு, இவர் மீட்டிங் நடத்துகிறவர் கட்சி சார்பாக மீட்டிங் நடத்தையில் வந்து கூட்டம் அதிகமாக வருது, போலீஸுக்கு பந்தோபஸ்துக்கு எழுதியிருக்காங்க, ஆளுங்கட்சினால அவங்க கொடுத்துருவாங்க உடனே, அதில் சந்தேகமே கிடையாது. பட் அப்படி அது ஒரு இல்லாமல் யாராவது செத்து போயிட்டாங்கன்னா இவரையும் அரெஸ்ட் பண்ண வராங்களா என்ன? அந்த கூட்டத்தினுடைய இடிபாடுகளில் யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அதை விசாரிக்கணும், அதில் எதுவும் இப்போ கிரிமினல் எது நடந்துச்சா அல்லது குறைகள் என்ன, கவனக்குறைவு என்னன்னு சொல்லி விசாரிக்கணுங்கெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதில் வந்து கல்பபிலிட்டி, அதாவது இவங்க வேணும்னே செஞ்சாங்க, இல்லை இவங்களுடைய கவனக்குறைவால் ஏற்பட்டது அப்படிங்கும்போது அதுக்குரிய தண்டனை என்னவோ அதை பார்க்கணுங்க வேறு. எடுத்தெடுப்பில் அது ஒரு கிரிமினல் கேஸாக போட்டு அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து இது வந்து போலீஸ் சரியாக செய்த மாதிரி அந்த லோயர் கோர்ட்டில் அவர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு 14 நாள் ரிமாண்ட் கொடுக்குறாரு. ஆனால் ஹைகோர்ட் வந்து இது என்ன அடிப்படையில் பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இடைக்கால ஜாமீன் கொடுத்துட்றாங்க அதே நாளில். அதுக்கு ஆர்டர் லேட்டாக வந்துச்சுன்னா அன்றைக்கி ஒரு நாள் இவரை ஜெயிலில் உட்கார வச்சுட்டு மறுநாள் தான் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவருங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நடந்தது கொடூரமானது, ஒரு ரொம்ப துரதிருஷ்டவசமானது. சரி, அப்படி ஒருத்தர் பிரபலமான ஒரு மனிதர் வருகிறார் என்றால் போலீஸ் வந்திருக்கிறவங்க அவங்க தள்ளுற மாதிரிலாம் வீடியோவில் பார்க்குறோம். அப்போ போலீஸ்காரங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியும்? அவங்க கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தள்ளுறாங்க, நடவடிக்கை எடுக்க முடியுமா? இவர் வந்தவரை போய் ஜெயிலில் போடுறோன்னு சொன்னால் என்ன வாதம்? ஸோ இந்த மாதிரி கேஸு அரசாங்கத்தை, அதாவது ஆளுங்கட்சியின் மூலம் இருந்திருந்தால் தெரியல. ஏன்னா சிஎம் வந்து சப்போர்ட்டாக பேசுகிறதுனால இது அரசியல் இருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அப்படி இருந்திருந்தால் அவர்கள் எல்லோரையுமே விசாரிக்கப்பட வேண்டியது. ஏன்னா இது அப்போ பிடிக்காதவங்களும் என்ன வேணாலும் போட்டு பண்ணலாமே. அந்த மாதிரி இது வந்து ஒரு தனிப்பட்ட போலீஸ் முடிவு பண்ணி செய்த மாதிரி தெரியலை. அந்த பாதிக்கப்பட்ட நபர் தன் மனைவி இறந்ததுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாரு. உடனே அதை யார் வந்தாரோ அவங்கள பார்க்க இந்த அம்மா போகிறாங்க, அந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு அவங்க சாகிறாங்க. வந்தவரையும் சேர்த்து உள்ளே போடு அப்படிங்கிறது வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு நடவடிக்கையாக தெரியுது. இந்த தவறுகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு இந்த மாதிரி தவறான பொய்யான கேஸ் எதுவும் உருவாக்குனாங்கன்னா அந்த போலீஸ்காரர் மேலே இப்போது சட்டம் சொன்ன மாதிரி அது இவங்க பாதிக்கப்பட்ட பார்ட்டி வந்து கவர்மெண்ட் பெர்மிஷன் இல்லாமல் ப்ராசிக்யூட் பண்ணலாங்கிறது இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். அது மட்டும் பத்தாது. இப்போ நம்பி நாராயணன் கேஸ் எடுத்துக்கிட்டோம். அது வந்து பொய்யான கேஸுன்னு சொல்லி பல ஆண்டு அவர் ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு அப்புறம் கிடச்சி, அவர் சர்வீஸ் காலத்தில் அவர் நொந்து போய் உட்காந்து அரெஸ்ட் பண்ணி அவரை பாழாக்குனாங்க ஒரு விஞ்ஞானி, கேரளா போலீஸ். இப்போ அவங்க அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் அரெஸ்ட் பண்ணி பின்னாடி வந்தது, அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டு. ஸோ அந்த மாதிரி கேஸ் வந்து முழுக்க முழுக்க பொய்யானது, அதில் போலீஸும் உடந்தை, அது பொய்யான குற்றச்சாட்டை உருவாக்குவதற்கும் பொய்யான சாட்சிகளை உருவாக்குவதற்கும் போலீஸும் உடந்தை என்று நிரூபிக்கப்பட்டால் கோர்ட்டு தீர்மானத்துக்கு வருமே. ஆனால் அந்த அதிகாரிகளின் மீது ஸ்பான்டேனியஸாக அரசாங்கத்து தரப்பிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக கேஸ் எடுக்கிற மாதிரி சிஸ்டம் வந்தால் இந்த குறைகள் தீரும், குறையும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.